போறோம்னு எனக்கு தெரிஞ்சவங்கள பத்தி நான் சொல்லல. இந்த இயற்கையில இறந்தவங்க, இந்த மாதிரி சடனா இறங்குறவங்க வீட்டுக்கு போகணும். அவங்க நிறைய நினைச்சிருப்பாங்க. ஆனா அது எதுவுமே நடக்கல பாருங்க. அந்த மாதிரி தான் வாழ்க்கையில நம்ம திடீர்னு இன்னைக்கு இருக்கோம், நாளைக்கு இருக்குமா நமக்கு தெரியாது. அதனால இருக்கிற ஒரு நாளும் நல்லபடியா இருக்கணும்ன்றத நீங்க உறுதிமொழியா எடுத்துக்கோங்க. நான் ப்ரே பண்ணி கேட்டுக்கிறேன். உங்களை வந்து கட்டாயப்படுத்த மாட்டேன். சரிங்களா? ஹைலைட்.
அப்புறம் வீட்டுக்கு 10 மரம் நடுங்க. சுத்தி சுத்தி சுத்தி. மரம் நட்டாதான் நல்ல காத்து, இயற்கை வளம் அதிகரிக்கும். மறக்காம.
சாப்பிட்ட ராஜேஷ் பிரதர், நீங்க சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
இயற்கை வளத்தை நம்ம எந்த அளவு பெருக்கிறோமோ, ஆனா அதுக்கெல்லாம் இதுக்கப்புறம் வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் சொல்றோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிக்குன்றதால அதை நாங்கள் சொல்றோம். ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல மொத்தம் ஏரி ஏரி, குளம், காடு, மேடு, மலை எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நாங்கள் ஒரு ரிக்வஸ்டாக கேட்குறோம். உங்க ஜான இடம், வீட்டு இடம், வீடு இருக்கிறதா அங்கே கொஞ்சோண்டு மரத்துக்கு இடம் கொடுங்க. என்ன டாடி? செடிக்கு இடம் கொடுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஜீவனை வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாயில்லா ஜீவன்களை நீங்க கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏ ராம், அந்த ரெண்டு ஐடி உண்டா ராம்? சாப்பிட்டியா ராம்? ஏன் 2 நாளா லைவ் வரல? சாப்பிட்டியா? கேக்குதா ராம்? நம்ம சார் வாய் திறக்காம இருக்கி வாய மூடிட்டு இருக்க.
யாரு?
எந்த ஐடி? மேல ராமுன்னு இருந்துச்சு. அப்புறம் வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஒரு தளபதி வெற்றி கழகம்னு நினைக்கிறேன். ஏதோ இருந்துச்சு மேல, சரியா கவனிக்கல. ரெண்டு ஐடி வந்துச்சு. நான் நீ தான் நினைச்சிட்டேன். இந்த ஐடியில வராது ஸ்பேனர் ராம். Hi brother. அப்பா வாங்க, லைக் போடுங்கப்பா எல்லாரும். லைக்கே காணும், போட மாட்டீங்களே. இல்லக்கா, ஏ only TN 47 not 7. Okay கண்ணா, ஓகேப்பா, ஓகே. என்ன மாம்சா வாய் இறுக்கி போட்டுக்கிட்டு இருக்க? ஓ, இதுக்கு பேர் தான் கோழி சண்டையோ? ஆஹா, நாட்டி பாய். ராம், என்ன சாப்பிட்ட? ஒர்க் எப்படி போச்சு? ஓகேவா? ஃபைன், குட்டா? இன்னைக்கு day how is day for you? எனக்கு கொஞ்சம் ஷேடாக போச்சு. ஏங்கா டல்லா இருக்காரு.
அவர் கண்ணை மூடிக்கின்னு இருப்பா. நான் என்ன பண்ண?
யாரு?
ம்.
யாரு?
தெரியலையே. ஒர்க் இன்னைக்கு போலக்கா. ஏன் ராம் போல? சரியா ஒர்க் போக மாட்டியா வை? என்ன ஆச்சு உனக்கு? ஏன் போக மாட்ற? கரெக்டா ஒர்க்கு போகணும் ராம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகணும். லைஃப்ல நீ செட்டில் ஆகணும். உனக்குன்னு ஒரு கோல் செட் பண்ணணும். நல்லா இருக்கணும். அக்கா ப்ரே பண்ணிக்கிறேன் உனக்காக. உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும். Thank you brother, Abbas brother. மேல 3 டாட் இருக்கு, அதை டச் பண்ணி லைக் போடுங்க. அங்க பாருங்க, 2 காட்டவே இல்லை, ஒரு லைக் தான் காட்டுது எனக்கு. அதை டச் பண்ணி லைக் போடுங்க. நாங்க இந்த லைவ் வந்து இன்னும் ஒரு சிறிது நிமிடங்கள் கழித்து நான் இதை அடைத்து விடுவேன். சரிங்களா? நாங்கள் போயிட்டு ஷார்ட்ஸை முடிச்சுட்டு
உங்க தம்பியை உங்க தம்பி முதல்ல லைக் போட சொல்லுங்க. அப்படியே மறைஞ்சிருந்து பார்ப்பாரு.
க்ளோஸ் பண்ணிட்டு நாங்கள் கொஞ்சம் அடுத்து ஷார்ட்ஸை போட்டுட்டு அடுத்து அந்த லைஃப் வந்துடுறோம். ஓகேவா ராம்? இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துருவேன் ராம். நான் லைவு நீ முழிச்சிருந்தீங்கன்னா அந்த ஐடிக்கு வா. ஒரு வேளை தூங்குறதா இருந்தா ரெஸ்ட் எடுத்துக்கோ. What ever, சரியா? நீ முடிவு பண்ணிக்கோ. ஓகே சரி.
நீ முடிவு பண்ணாலும் சரி, முடிவு பண்ணாலும் சரி, முதல்ல லைக்கை போட சொல்லு.
போட்ட லைக் யாரும் எடுத்துட்டாங்க.
முதல்ல அந்த ராம போட சொல்லு உன் தம்பியை.
கொஞ்சம் வெளியே போ. ஓ அப்படியா? சரி சரி, ஓகே ராம்.
அவரு அவர் பிளே பாய், ஒரு ஒரு நாலஞ்சு பொண்ணுங்க கூட சுத்தி இருந்தார் வெளில போய்.